ஆகாய வெண்ணிலா அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமையின் பாசம் பெரிதே. மகிமைப்படுத்துவேன் என்றாரே, மகிமையின் பாசம் பெரிதே. மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றிடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. அமெரிக்க வாழ்வை அழைப்போம், ஆண்டவர் மார்பில் சுகிப்போம். அமெரிக்க வாழ்வை அளிப்போம், ஆண்டவர் மார்பில் சுகிப்போம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வார். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆமென். ஹல்லேலூயா.
யெகோவா ரஃபா, யெகோவா சிக்கேனு, அப்பா என்னை பாதுகாத்தீரே, எனக்கு சுகம் கொடுத்தீரே, என்னை வழி நடத்தினீரே, என்னை காண்கின்ற தேவனாய் நீர். நன்றி ஆண்டவரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்?
எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. நான் சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். அப்பா, என்னை மறவாமல் நினைத்தீரே ஆண்டவரே, மனதார உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்துல இருந்து அப்பா, இவளுடைய என்னுடைய ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்னு எழுதியிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நன்றி உள்ள இருதயத்தை நீர் எதிர்பார்க்கிறீர்கள். அந்த பத்து குஷ்டரோகில ஒரு குஷ்டரோகி வந்து சொல்லும்போது நீங்க ஒன்பது பேர் எங்கன்னு கேட்கும்போது ஆண்டவரே, அதே போல அப்பா நாங்க அந்த ஒன்பது பேர் போல இல்லை உமக்கு நன்றி செலுத்த இருக்கோம். ஒவ்வொரு நாள்களும் எங்கள் தேவைகளை சந்தித்த தேவனுக்கு நாங்க நன்றி செலுத்த வந்திருக்கோம். எங்களை கால்கள் தடுக்காதபடிக்கு காத்த தேவனுக்கு அவர் தேவதூத அனுப்பி நீங்க காத்ததுக்காக நன்றி ஆண்டவர். எத்தனையோ பேர் நேற்று தூங்கி இன்னைக்கு காலைல எந்திக்கல ஆண்டவர். அப்பா, எங்களுக்கு நல்ல ஜீவன் சுகபல ஜீவனத்தை கொடுத்திருக்கீங்களா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எல்லா காரியத்திலும் எங்களை ஆசீர்வதிக்கிறீங்களே, ராஜாக்களுமாக ஆசாரியர்களுமாக எங்களை தெரிந்து கொண்டீர்கள், அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம்.
புகழ்ந்து பாடல் பாடல் பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். கழுவின இரத்தத்தாலே சுகம் தந்தார் காயத்தாலே, என்னை கழுவின இரத்தத்தாலே சுகம் தந்தார் காயத்தாலே, தேற்றினார் வசனத்தாலே, என்னை தேற்றினார் வசனத்தாலே, திடம் தந்தார் ஆவியாலே, எனக்கு திடம் தந்தார் ஆவியாலே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, வல்லமையுள்ள தேவா, வல்லமையுள்ள தேவா, வரங்களின் மன்னவனே, எல்லா வரங்களின் மன்னவனே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தம் தொனிக்கும், ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். யாக்கோபு நடுங்கிடுவானோ, யாக்கோபின் தேவன் துணையே. அமெரிக்கை வாழ்வை அழைப்போம், ஆண்டவர் மார்பில் சுகிப்போம். பதறாத வாழ்வும் சிதறாத மனமும் பரிசாக தேவன் அருள்வாரா. பதறாத வாழ்வும் பரிசாக தேவன் அருள்வார். ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். விடுதலை முழங்கிடுவோமே, விக்கினை யாவும் மகளும் இடுக்கண்கள் இடும் வேளை இரட்சகன் மீட்டருள்வாரே. விடுதலை முழங்கிடுவோமே, விக்னம் யாவும் அகலும், இடுக்கண்கள் சூழ்ந்திடும் வேளை இரட்சகன் மீட்பருள்வாரே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆ குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆ குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆனந்த துதி ஒலி கேட்கும், இங்கு ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் ஆண்டவர் வாக்கு பலிக்கும். கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி, ஆறாத காயங்கள் ஆறும், ஆரோக்கியம் வாழ்வினில் மூடும், ஆற்றிய தேற்றும் நல்நாதர் போற்றிய பாதம் பணிவோம். சேர்ந்து பாடுவோமா? ஆறாத காயங்கள் ஆறும், ஆரோக்கியம் வாழ்வினில் மூடும், ஆற்றிய தேற்றும் நல்நாதர் போற்றிய பாதம் பணிவோம். அநாதி தேவன் அடைக்கலம் பாரினில் அநாதையாவது இல்லையா. அநாதி தேவன் அடைக்கலம் பாரினில் அநாதையாவது இல்லையோ. ஆனந்த துதி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் துணிக்கும்.
ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும். ஹல்லேலூயா, ஹா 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 ஹல்லேலூயா, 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 ஹல்லே ஹல்லேலூயா, ஆமென். நீங்க எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. எந்த ஒரு மனுஷனுடைய வார்த்தைகளோ கேட்டு அது எங்களை திருப்திப்படுத்தாத ஆண்டவரே. நீங்கள் பேசினா மட்டும்தான் எங்களை திருப்திப்படுத்தும் ஆண்டவரே. அப்பா எங்களோடு பேசுங்க, எங்களோடு எங்களை நடத்துங்க ஆண்டவரே. இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நல்லவராக இருந்ததுபடிக்காக நன்றி. ஆமென். Thank you Jesus. Amen. Hallelujah. Amen. Hindi में भी थोड़ा बोलती हूँ मैं. அவங்க பண்றாங்களா? பண்றீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
நம்ம ஹிந்தியில் வாழ்க்கை வந்திருக்கேன்.
धन्यवाद, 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 धन्यवाद. நன்றி, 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 நன்றி.
हालेलुया, हालेलुया, हालेलुया।
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
प्रभु की स्तुति हो।
ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக.
हालेलुया। கர்த்தர் प्रभु को स्तुति महिमा होने दो।
ஆமென். இந்த நேரத்தில் நம்ம இந்த லென்ட் சீசனில் நம்ம கடந்து போயிட்டுருக்கோம். ஆண்டவர் நேரத்தில் இந்த உபவாச நாற்பது நாள் உபவாசத்தில் நம்ம ஆண்டவர் நடத்திட்டு இருக்கிறாரு.
ये चालीस दिन का उपवास में परमेश्वर अभी तक अच्छा चला रहा है।
அப்போ ஆண்டவரே இந்த நேர் நேரமும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு.
समय बहुत समय बहुत कम था।
ஆனால் ஆண்டவரே ஒரு வார்த்தை என்னோடு சொல்லுங்கள், உங்கள் நான் என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிங்க மூலம் இந்த ஃபாஸ்டிங்கை பற்றி ஒரு ரெண்டு மூணு வசனம் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார்.
प्रभु मुझे सी एक छोटी सी बात कीजिए करके प्रार्थना में बैठा था।
அந்த ஃபாஸ்டிங் நம்ம எப்படி நடத்தணும், எப்படி ஃபாஸ்டிங்க்கு மீனிங் என்னன்னு ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
और फास्टिंग में कैसा चलाना कैसा रहना प्रभु ने हमको सिखाया।
நிறைய வாட்டி நம்ம நினைக்கிறோம், நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போது நம்ம வந்து ஆண்டவர் நம்மளுக்கு மேலே ரொம்ப பிரியமாயிருவார், நம்ம ஃபாஸ்டிங் பண்ண ஆண்டவர் நம்மளை ரொம்ப நேசிக்க ஆரம்பிச்சிருவாருன்னு நினைக்கிறோம்.
बहुत समय में सोचेगा तो फास्टिंग के चालीस दिन के उपवास में परमेश्वर हमारे ऊपर ज़्यादा प्यार करता है क्या?
ஆண்டவர் நம்மளை எப்பவும் அதே மாதிரி தான் நேசிக்கிறாரு, எப்பவும் அதே மாதிரி தான் பார்க்குறாரு.
प्र, प्रभु हमेशा अपने को ऐसे देखता है।
நம்ம ஃபாஸ்டிங் பண்றதுனால சில காரியம் ஆண்டவர் வந்து சீக்கிரமா தருவா அப்படின்னு நினைச்சு நீங்க ஆண்டவர்கிட்ட ஏதாவது அஹ், ஏதாவது ட்ரிக் பண்ணி இல்லைன்னா ஏதாவது கொடுத்து வாங்குறேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி எதுவுமே கிடைக்காது.
कोई कोई क्या सोचता है, फास्टिंग अपन प्रेयर करेगा तो और ज़्यादा परमेश्वर से कुछ ले लेंगे सोचा है सोचता हूँ।
ஆனா நம்ம ஃபாஸ்டிங் பண்றது நம்முடைய அ- ஆண்டவர் நம்மளை அதே மாதிரி தான் நேசிக்கிறாங்க. நம்முடைய மாம்சத்தை நம்ம வந்து சாகடிக்கிறோம்.
और फास्टिंग करेगा तो हमारा शरीर को अपन मार डालता है।
நம்மளுடைய சரீரம் சில நேரம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போது, நல்லா சாப்பாடு கொடுத்து நல்லா கெதியா தெம்பாக இருக்கும்போது வேண்டாத காரியங்கள்லாம் நம்ம சிந்தனையோ நம்ம காரியங்களோ தெ ரொம்ப தெளிவாக பேசுவோம், ரொம்ப தெளிவாக பண்ணுவோம்.
और ये फास्टिंग के समय में अपन सोचता है और दूसरा कुछ भी काम है सब करके अपना शरीर को अच्छा संभालता है।
இல்லை, இந்த ஃபாஸ்டிங்கை நம்ம பண்ணலன்னா, நம்ம ஒரு வேளை நல்லா ஃபாஸ்டிங் இல்லாமல் நம் நம்ம மாம்சத்துக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து நல்லா தெம்பாக இருக்கும்போது யார்கிட்டயாவது சண்டை போடுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வார்த்தை எவனாவது பேசிட்டோன்னா திருப்பி அவனுக்கு எப்படி பண்ணலான்னு நம்ம யோசிப்போமே தவிர வேற எதுவும் பண்ண மாட்டோம்.
और फास्टिंग जो करता है ना, फास्टिंग नहीं करेगा तो अपना शरीर में अच्छा ताकत रहे, किसी से भी अपन झगड़ा करके अपन कुछ करने के लिए सोचता है।
ஆனால் நம்ம ஃபாஸ்டிங் பண்ணும்போது நம்ம மாம்சம் அவ்வளோ டயர்டாக இருக்கும், மாம்சத்துக்கு சாப்பாடு கம்மியாக கிடைக்கும்.
और फास्टिंग करने के समय में हमारा शरीर में और थकावट रह के डाउन हो जाता है।
அப்போ நம்மளுக்கு வேண்டாத சிந்தனை யோசிக்கிறதுக்கு அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்காது.
और दूसरा कुछ दिमाग में जो कोई सोचता कुछ नहीं है,
யாராவது வந்து வெளியே சண்டை இழுத்தாலும் ஆமாப்பா நீ தான் பெரிய ஆளு போ அப்படின்னு சொல்லி விட்டுருவோம்.
और कोई भी अपना पास झगड़ा के लिए आएगा तो भी आप ही बढ़ाए करके जाओ करके बोल सकता है।
அப்படி ஒரு இது ஃபாஸ்டிங் வந்து நம்ம மாம்சத்தை நம்ம வந்து மட்டுப்படுத்துறோம், ஆவிக்கு இடம் கொடுக்குறோம்.
और फास्टिंग प्रेयर करेगा तो हमारा शरीर को अपना मांस शरीर को डाउन करता है, अपना आत्मा भी और ऊंचा होता है।
கலாத்தியர் ஐந்து பதினாறுல எழுதியிருக்கிறது.
गलातियर के किताब में पांचों में लिखा है,
யாராவது படிக்கிறீங்களா? ஹிந்தி ஹிந்தி பா- பாஞ்ச் மே சோலா, ஃபைவ் சிக்ஸ்டீன்.
गलातियर नहीं तो चलो नहीं
கலாத்தியம் கலாத்தியம் பாஞ்ச் சோலா.
सोलह।
பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்ப ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
ஆமென். ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம நடக்கும்போது மாம்சத்தை நம்ம இடம் கொடுக்காம இருப்போம், மாம்சத்தின் இச்சைகளுக்கு.
और आत्मा में
ஆ, படிங்க படிங்க படம் ஃபைவ் சிக்ஸ்டீன் கலாத்தியம் பாஞ்ச் சோலா.
पवित्र आत्मा द्वारा संचालन। पर मैं कहता हूँ, आत्मा के अनुसार चलो तो तुम शरीर की लालसा की इच्छाएं पूरी न करोगे।
शरीर की लालची इच्छा को पूरी नहीं करते हम, यदि हम अपने जो आत्मा को हम उत्साह करेंगे तो। அப்போ நம்ம ஆத்மால நடக்கும்போது
और आत्मा में चलने के समय
மாம்சத்தின் இச்சைகளுக்கு இடம் கொடுக்க மாட்டோம்.
और मा, अपना मांस इच्छे को अपन जगह नहीं देना है।
ஒருவேளை நீங்க நினைக்கிறீங்களா எனக்கு ரொம்ப கோவம் வருது, ரொம்ப வேண்டாத சிந்தனை வருது, ரொம்ப எனக்கு அழுகையா வருது, ரொம்ப யோசிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா,
और कोई कोई सोचता है अपने कुछ बहुत ज़्यादा गुस्सा आता है, बहुत कुछ होता है करके आदमी सोचने लगेगा तो
அப்போ நீங்க வந்து ஃபாஸ்டிங் போடுறது ரொம்ப நல்ல விஷயம்.
और आप लोग अच्छा फास्टिंग करेगा तो बहुत अच्छा लगेगा।
ஏன்னா நம்ம அஹ், ஆத்மீக ஆத்மா வந்து நம்ம இடம் கொடுக்குறோம், மாம்சத்தை வந்து மட்டுப்படுத்துறோம்னு அர்த்தம்.
और आत्मा को अपन जगह देता है और अपना शरीर को भी अपन आ,
शरीर को मांस को हम दबाते हैं और आत्मा को जगह देते हैं.
जगह देती है।
तो இந்த இந்த ஸோ இந்த நம்ம ஃபாஸ்டிங் வந்து ஒருவேளை ஆண்டவர் கூட நம்மளுக்கு சில நேரம் சாப்பாடு, சில சாப்பாடு கூட ரொம்ப பிடிக்கும், மட்டன் சிக்கனாக இருக்கட்டும். ஆனால் அது ஆண்டவருக்காக பொருத்தனை பண்ணி இந்த நாளில் நம்ம வைக்கும்போது ஆண்டவர் அதை பார்க்குறாரு.
और
ஆண்டோட அன்பு அதே மாதிரி தான் இருக்கும் நம்ம மேலே.
और वो परमेश्वर हमारे ऊपर प्यार करता है।
ஆனால் ஃபாஸ்டிங் நம்மளுக்கு எப்படி செய்யணும்னு நம்மளுக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு.
और मांसों में
मांस में कैसा हम उपवास करना है प्रभु ने हमें सिखाया है.
हाँ
कैसे हम எப்படி நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணும்னா மத்தேயு ஆறுல எழுதியிருக்கிறது நம்மளுக்கு.
जैसे अपन उपवास का प्रार्थना करना पड़ के अपना मत्ती का सुसमाचार में लिखा हुआ है
மத்தேயு ஆறு பதினாறுல இருந்து பதினெட்டு.
छह और सोलह सत्रह अठारह।
जब तुम विश-, जब तुम उपवास करो तो कपटियों के समान तुम्हारे मुंह पर उदासी न छाई रहे, क्योंकि वे अपना मुंह बनाए रहते हैं ताकि लोग उन्हें उपवासी जाने। मैं तुमसे सच कहता हूँ कि वे अपना प्रतिफल पा चुके। परंतु जब तू उपवास करे तो अपने सिर पर तेल मल, मल और मुंह धो, ताकि लोग नहीं परंतु तेरा पिता जो गुप्त में है तुझे उपवासी जाने। इस दशा में तेरा पिता जो गुप्त में देखता है तुझे प्रतिफल देगा। आमीन।
நம்ம ஆண்டவர் நம்மளை எப்படி ஃபாஸ்டிங் பண்ண சொல்ற, ஒருவேளை நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போது ரொம்ப அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி இது பாவம் ஆளு பா
जैसे अपन फास्टिंग करने के सोचता है अपने सामने वाला को मालूम पड़ना चाहिए करके ऐसे फास्टिंग करता है।
நான் அப்படி சொல்லி, ஆனாலும் உங்களுக்கு அப்படி யார்கிட்டயா சொல்லி காமிச்சாலும் ஆண்டவர் அதுக்கு தக்க பலனை நான் உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கிறாரு.
और दूसरा किसी से अपन बोलेगा तो भी परमेश्वर उसका बल फला अपने को देगा है।
நம்ம அதை எப்பவுமே நம்ம அஹ், வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆண்டவர் சன்னிதானில் நம்ம வரும்போது எப்பவும் நம்ம ஒரு பெரிய ராஜாவும் ஆசாரியமாக அவர் சன்னிதானில் நம்ம வர வேண்டியிருக்கும். அவருடைய டெய்லி காரியங்களை நம்ம பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
और अपन अच्छा तरफ से आचार्य के रूप में अपन आएगा तो परमेश्वर के सामने आएगा।
அதுவும் ஒரு விதமான தாழ்மை தான். தன்னுடைய வ- நான் நான் பண்றேன் ஃபாஸ்டிங் நான் அப்படின்னு சொல்லாதபடிக்கு ஆண்டவர் எனக்கு பலன் கொடுக்குறார் அப்படின்னு சொல்றது.
वो भी और परमेश्वर अपने को फल देते करके वो भी बोल के परमेश्वर के सामने आके नम्रतन होता है।
நான் என்கிற அந்த இடத்துல வராது வராம இருக்கிறதுபடிக்கு ஆண்டவர் எனக்கு பலன் கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அதை தான் இதுல மீன் பண்றாரு. அப்படிதான்
परमेश्वर अपने को फल देता करके सोच के।
नम परमेश्वर हमें बल दे रहा है करके हमें रहना चाहिए। मैं खुद करूंगा, मैंने किया, मैं रह सकता हूँ उपवास में, ऐसा नहीं होता। परमेश्वर मुझे बल दिया करके हमें रहना, यही वो अध्याय हमें बताती है। और पुराने करार में ப- பழைய ஏற்பாடுல நம்ம பார்த்தோம்னா பலி செலுத்துவாங்க.
हालेलुया।
और जो जुना करार में बलिदान बलिदान चलाता है
தான பலி செலுத்துவாங்க. அஹ் அவங்க வந்து ஆடு மாடு அதெல்லாம் ஆண்டவருக்காக பலி செலு ஆண்டவருக்கு முன்பாக பலி செலுத்துவாங்க.
और भेड़ बकरा सब पूरा अपना बलिदान आके चढ़ाता है।
இப்போ நம்ம செலுத்துற பலி ஆராதனை பலி, காணிக்கை பலி, அ- இது ஃபாஸ்டிங்குமே ஒரு பலி தான் ஆண்டவருக்கு.
अभी जो अपन जो बलिदान चढ़ाता है, आराधना बलि चढ़ाता है और
और दान की बलि चल देते हैं और उपवास की उपवास भी एक बलिदान है प्रभु के लिए। तो இந்த உபவாசம் என்னன்னா நம்ம படிக்கிறோம், சுகந்த வாசனையை நுகர்ந்து மகிழ்ந்தேன். இந்த சுகந்த வாசனை நுகர்ந்து மகிழ்ந்தேன் எப்போ வரும்?
और उपवास बोलेंगे तो क्या सुगंध और खुशबू,
और मैं उसे खुशबू लेकर मैं मगन हो रहा हूँ, वो सुगंध का खुशबू को मैं लेता हूँ और मैं मगन होता हूँ करके वचन लिखा है।
जैसे
அதுல எழுதியிருக்கிறோம் லேவியாக புத்தகத்துல ஆ ஏழாவது அதிகாரத்துல எழுதியிருக்கோம். लेवियों के पुस्तक में सातवां अध्याय में लिखा है।
பாவ நிவாரண பலி எப்படியோ குற்ற நிவாரண பலியும் அப்படியே. அவ்விடத்திற்கு பிரமா
அதுல வந்து ஒரு பலி எழுதியிருக்கிறோம். ஆஹ் ரெண்டாவது பலி, முத பலி இல்லாம ரெண்டாவது பலி இருக்கும், நிறைய பலி இருக்கும். ஓகே, நம்ம அது வசனத்தை பரவ பார்க்கலாம். அது நான் தேடி உங்களுக்கு சொல்றேன், அவசர அவசரமா ப்ரிப்பேர். பழைய ஏற்பாடுல நம்ம வந்து ஆஹ் ஆட்டு பலி, கு- ஆஹ் மிருகத்தை பலி செலுத்துகிறோம். உம்மி நில்லுங்க உம்மி. जुना करार में हम अ, जानवर को बलि देते हैं। जुना करार में अभी तो हम जानवर की बलिदान नहीं देते, हम उपवास एक बलिदान है, आराधना एक बलिदान है और जो हम प्रभु के लिए दान देते हैं वो भी एक बलिदान है। तो इस इस समय में हम अ, जुना करार में लिखा है, जब वो जानवर जलता है उसमें जो अ, चर्बी होती है ना, जो चर्बी जलती है, चर्बी जल के जब ऊपर जाती है उसका सुगंध आता है। वो सुगंध वो नुगर्ந்து மகிழ்கிறார் அப்படின்னா उसे वो अ, सूंघ के वो मगन होता है करके वचन लिखा गया है। तो जो हमारे जो मांस है उसमें चर्बी से बना होता है, तो हम उपवास में समय क्या होता है, वो मांस क्या होती है, घटती है, चर्बी गलती है, तो वो भी एक बलिदान के स्वरूप हम प्रभु को देते हैं, वो भी एक बलि है। तो हमने देखा कि जैसे कि मांस को हम दबाएंगे, आत्मा को जगह देंगे और मांस की क्रियाओं को दबाएंगे, तो हमें जो जो भी गुस्सा आती है, यदि कोई इंसान कुछ बोल के भी गया ना तो आप चुप रहोगे, ज्यादा बातचीत में नहीं उलझोगे, मैं ही सही हूँ, तू सही है, क्योंकि उतना शक्ति नहीं रहेगा ना बदन में उससे बातचीत अ, बे- बात करने के लिए। तो वैसे जब हम शरीर को कम कराते हैं और जब हम बहुत खाते पीते आराम से रहेंगे ना, तो फिर गुस्सा ज़्यादा आएगी और कुछ बोल देंगे किसी को, कुछ बातचीत में झगड़ा हो जाएगी, अ, कुछ गंदा सोच भी आ सकता है। तो ऐसे सब सारे क्रिया, क्रोध, विरोध आ, आ, और जो लज्जा, मतलब जो बुरी सोच होती है किसी को देख के, वो सबको अगर नाश आपको करना है तो ये उपवास एक रीति है। और प्रभु ने हमें साल में हम चालीस दिन उपवास रखते हैं, ज़रूरी नहीं है कि पूरा दिन रखना है। प्रभु जानता है कि हम कितना रख सके, हमारे से जितना हो सके उतना हम रखेंगे, सुबह का या फिर दोपहर का या फिर रात का या फिर कुछ ना कुछ। मुझे ये बहुत अच्छा लगता है, मीट मुझे बहुत अच्छा लगता है, तो उसे हम कम कर सकते हैं प्रभु के लिए, ताकि वो मांस को हम गटते हैं, मेरे जो चाहतों को मैं अर्पण करता हूँ ताकि प्रभु प्रकट हुए। आमीन। तो यही प्रभु ने मुझसे बात किया था ये लेंट के सीज़न में, ये जो चालीस के दिन के उपवास के सीज़न में हम भी वही करेंगे और प्रभु के सामने एक अ, प्रभु एक जयवंत जीवन जीने के लिए हमारे ज़िंदगी में, ताकि शैतान हमें अपने अपने काबू में नहीं ला पाए, एक जयवंत जीवन जीने के लिए हम ये उपवास एक रीति है, हम उसे अच्छी तरीके से उपयोग कर लेंगे। आमीन, हालेलुया। हम सब आंख बंद करके प्रभु की ओर प्रार्थना करेंगे। हालेलुया। और मम्मी आके प्रार्थना करेंगे।
हालेलुया,
கடைசி பிரேயர்.
हालेलुया। स्तोत्रम, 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 स्तोत्रम। धन्यवाद, धन्यवाद, धन्यवाद।
हालेलुया, हालेलुया।
ஹிந்தியில் சொல்லுமா?
ம்
हालेलुया।
பண்ணுங்க.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரப்பா. இந்த இரவு வேளையில் உம்முடைய சமூகத்தில் வர கிருபை தந்தீங்களே, அதுக்காக ஒரு சிறு ஒரு சிறு கூட்டமாக உங்கள் சமூகத்தில் வந்தோம் வந்தோமப்பா.
ஆமென், ஆமென், ஹalleluya.
அப்பா ஸ்தோத்திரம், துதிக்கிறோம், துதி. நீ பெரியவராக இந்த பெரிய காரியங்களை செய்த கிருபைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறப்பா. அப்பா அந்த ஸ்தலத்தில் ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் உம்முடைய கண்கள் காண்கிறோம், உங்கள் செவிகள் கேட்கிற கிருபைக்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு கிடப்பா அப்பா அந்த உபவாசம் இந்த லெந்து நாட்களில் அப்பா உபவாசத்தை பற்றி நீங்கள் பேசுனீங்கப்பா.
ஆமென், ஆமென்,
அப்பா எப்படி உபவாசம் செய்ய வேண்டும், எந்த நிலையில் உபவாசம் செய்ய வேண்டும், எப்படி நம்ம ப உபவாசம் பண்ண வேண்டும்னு சொன்னீங்கப்பா. அப்போ நீ உபவாசம் பண்ணும்போது அதை வெளியே காட்டாதபடி உன்னை அந்தரங்கமாக செய்கிற ஜெபத்தை அப்பா ப- தேவன் வெளியரங்கமாய் உனக்கு பிரதிபலிப்பான்னு சொன்னீங்களப்பா.
ஆமென், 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 ஆமென்,
அதே போல் நாங்கள் உப உபவாசம் பண்ண வேண்டும்ப்பா. உபவாசம் பண்ணும்போது உன்னுடைய சுயம் ம- சுயம் அடங்கும் அப்பா.
ஆமென்,
அந்த உபாச உபவாசம் எடுக்கும்போது எங்களுடைய சிந்தனைகள், வேண்டாத சிந்தனைகள், வேண்டாத ப வேண்டாத எண்ணங்கள், வேண்டாத கிரியைகள் அப்பா அடக்கத்தக்கதாக அந்த உபவாசம் இருக்கும் அப்பா.
ஆமென்,
சோத்திரம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்ப்பா. நீங்கள் இதை கற்பித்து தந்தீங்களே, அதுக்காக சோத்திரப்பா. நீங்கள் எங்களுடைய உபவாசத்தை சுகந்த வாசனையாக நுகந்தன்னு சொன்ன கிருபைக்காக நன்றியப்பா. வ- வர வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கான ஜெபிக்கிறோமப்பா. அப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க, வ- பலப்படுத்துங்க.
ஆமென்,
உம்முடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya. धन्यवाद पिता, धन्यवाद அப்பா.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். हे मेरे मन, यहोवा को धन्य कर, जो कुछ मुझ में है उसके पवित्र नाम को धन्य कर। हे मेरे मन, यहोवा को धन्य कर, उसने किया किसी उपकार को कभी नहीं भूलना।
आमेन। हालेलुया।
आमेन, हालेलुया। ஒருத்தர் ஒருத்தர் நம்ம अ, बधाई दे के हम जाएंगे।